القرآن نور وبيان، القرآن هدي الإيمان، القرآن مسك الختام.
அவுசு பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபஸ்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இலைஹி யுரத்து இல்மு ஸாத் வமா தஹ்ருஜு மினஸ் ஸமராத்தி மின் அக்மாஹிஹா. சதக்கல்லாஹுல் அலியுல் அஸீம். ஜுசு இருபத்தைந்தை குறித்து பார்க்கவிருக்கிறோம். இந்த ஜுசுவில் ஹாமீம் சஜ்தா உடைய இறுதி பக்கமும், அதனைத் தொடர்ந்து சுரே ஷூரா, சுரே ஜுஹ்ரூஃப், சுரே துஹான், சுரே ஜாசியா என இந்த சூறாக்கள் இந்த ஜுசுவில் இடம்பெற்றிருக்கிறது. இவையெல்லாம் ஹாமீம் சஜ்தா, ஹாமீமினுடைய அந்த வரிசையில் வரக்கூடிய சூறாக்கள். இங்கே அல்லாஹ் இந்த இந்த பக்கத்தினுடைய ஆரம்பத்தில் எப்படி சொல்லி ஆரம்பிக்கிறான்? அல்லாவிடமே இருக்கிறது நாளை மறுமை நாள் எப்பொழுது வரும் என்ற அந்த அறிவு, எப்பொழுது உங்களுடைய பழங்கள் காய்க்கும் என்ற அந்த அந்த அறிவு, பிறகு ஒரு பெண்ணின் வயிற்றில் இருக்கக்கூடிய பிள்ளை எப்பொழுது வெளியேறும் என்ற அறிவை எல்லாம் அல்லாவின் புறத்திலே இருக்கிறது என்ற அந்த செய்தியும், பிறகு அல்லாஹ் மனிதன் எப்படி இருக்கிறான், அவன் தன்னுடைய ஹயருக்காக அல்லாவிடம் தொடர்ந்து என்னது துவா செய்பவனாக இருக்கிறான். அவன் அவனுடைய ஹயர் அவனுக்கு நடக்காவிட்டால் பிறகு நிராசை அடைபவனாக இருக்கிறான் என்ற செய்தியும், அவனுக்கு ஏதேனும் ஷர்ரு நடந்துவிட்டால், தீமைகள் நடந்துவிட்டால் பிறகு அவன் நிலை குலைந்து போபவனாக இருக்கிறான் என்ற அந்த செய்தியை குறித்தும் அல்லாஹ் இங்கே பேசுகிறான். பிறகு வைசா மசானல் இன்சானி ஹைரன், பிறகு அல்லாஹ் அவனுக்கு ஏ அன்னம் நாளல் இன்சான், பிறகு அல்லாஹ் அவனுக்கு அந்த ஷர்ரை நீக்கிவிட்டு ஹயரை தந்தால் பிறகு அவன் அவன் அல்லாவிடம் வணங்காதவனைப் போல அவன் அது ஆகிவிடுகிறான் என்ற அந்த செய்தியை அல்லாஹ் சொல்லி இந்த சூறாவை நிறைவுபடுத்துகிறான். அடுத்ததாக சூரா ஷூரா. சூரா ஷூரா இதுவும் ஹாமீம் சஜ்தாவுடைய ஹாமீமினுடைய இந்த வரிசையில் வரக்கூடிய சூறாக்கள். இங்கே அல்லாஹ் இந்த சூறாவின் ஆரம்பத்திலேயே அல்லாஹ்வுடைய படைப்பினங்களை குறித்து பேசிவிட்டு, மனிதர்கள் அல்லாவிற்காக இணை வைக்கிறார்களே, அவைகள் எதனையும் படைக்காதவர்களாக இருக்கிறார்கள் என்ற அந்த செய்தியை சொல்லிவிட்டு, அல்லாஹ்விடமே இருக்கிறது வானங்கள் பூமிக்கான சாவி அல்லாவிடம் இருக்கிறது, அல்லாஹ் சட்டமாக்கினான், ஷரியத்தை ஏற்படுத்தினான் என ஐந்து நபிமார்களுடைய பெயர் உல் அசும் என சொல்லப்படக்கூடிய ஐந்து நபிமார்கள் நூஹ் அலைஹிஸ்ஸலாமை குறித்து, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், மூசா அலைஹிஸ்ஸலாம், ஈசா அலைஹிஸ்ஸலாமிற்கு என்ன ஷரியத்துகள் வழங்கப்பட்டதோ அந்த நபிமார்களுக்கு சொன்னதைப் போலவே இப்பொழுது இறுதி நபியாக வந்திருக்கக்கூடிய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் சொல்லப்படுகிறது, நக்கீமுஸ்ஸலா நக்கீமுத்தீன், நீங்கள் தொழுகை, நீங்கள் நீங்கள் மார்க்கத்தை தீனை நிலைநாட்டுங்கள். தீன் என்றால் வெறுமனே ஒரு சில வணக்கங்கள் நிறைவேற்றுவது மாத்திரமல்ல, எல்லாவற்றையும் உங்களுடைய பொருளாதாரத்தில், உங்களுடைய குடும்பவியலில், உங்களுடைய அரசியலில், உங்களுடைய ஆன்மீகத்தில் என அத்துணையிலும் அத்திணையிலும் அல்லாஹ்வுடைய கட்டளைகளை நிலைப்படுத்துபவர்களாக, நிலைத்திருக்க செய்பவர்களாக நீங்கள் இருக்க வேண்டும். இந்த பணியை செய்வதற்காக, இந்த தீனை நிலைநாட்டும் பணியை செய்வ செய்யும் பொழுது வலாத்த தஃபர்ரகு, நீங்கள் உங்களுக்கிடையே பிரிவினையை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம் என்ற அந்த செய்தி இங்கே சொல்லப்படுகிறது. இந்த இந்த தீனை நிலைநாட்டக்கூடிய பணியை செய்வதில் உங்கள் பிறருடைய அவர்களுடைய மன இச்சைகளை நீங்கள் பின்பற்ற வேண்டாம் என அந்த செய்தியும் இங்கே சொல் இங்கே சேர்த்தே சொல்லப்படுகிறது. அல்லாவின் அவன் கைகளிலேயே அல்லாஹ் வைத்திருக்கிறான் ரிசுக்கு தரக்கூடியதை. அல்லாஹ் தன் நாடியவர்களுக்கு அதிகமாகவும் தன் நாடியவர்களுக்கு குறைந்த குறை குறைத்தும் தருபவனாக அல்லாஹ் இருக்கிறான் என்ற இந்த செய்தியும் இங்கே சொல்லப்படுகிறது. அடுத்ததாக அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளாக கப்பல்கள் இருக்கிறது. அது மிதந்து செல்லும் எனது மலையைப் போல உங்களால் நீங்கள் பா பார்க்க முடிகிறது. அது பல்வேறு வேவ்ஸ் வந்தாலும் அலைகளுக்கு மத்தியிலும் அது தன்னுடைய பயணத்தை மேற்கொள்கிறது. இதெல்லாம் அல்லாஹ்வுடைய வல்லமையினுடைய அடையாளங்களாக கார்க் பா காட்டப்படுகிறது. அடுத்ததாக ஒரு மூமினுக்கான சில ஷிஃபத்துகளை குறித்து, அவனுக்கான சில பண்புகளை குறித்து இந்த பகுதி பேசுகிறது. அவனுக்கு ஹைரோ அபுக்கா, அவனுக்கு நிலையான வீடு ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. யார் யார் ஈமான் கொண்டார்களோ அவர்கள் அல்லாவின் மீது தவக்கல் துவைத்தவர்களாக இருக்கிறார்கள். பெரும் பாவங்களிலிருந்து தங்களை தங்களை தடுத்து கொண்டவர்களாக இருக்கிறார்கள். அவர்களுக்கு கோபம் ஏற்படும் பொழுது மக்களை மன்னிப்பவர்களாக இருக்கிறார்கள். பிறகு அவர்கள் இஸ்தஜாபுலி ரப்பிஹிம், தொழுகை நிலைநாட்டுபவர்களாக இருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய அழைப்புக்கு பதில் சொல்பவர்களாக இருக்கிறார்கள். அவர்களுடைய காரியங்களில் மிக முக்கியமாக ஷூரா செய்பவர்களாக, தனிநபர்களாக அல்லாமல் ஷூராயத்தினுடன் அவர்கள் கலந்து ஆலோசனை செய்து எதனை முடிவு செய்பவர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் அல்லாஹ் தங்களுக்கு தந்தவற்றை செலவு செய்பவர்களாக இருக்கிறார்கள். அவர்களுக்கு ஏதேனும் கேடு நேர்ந்துவிட்டால் அல்லாஹ்விடம் உதவி தேடுபவர்களாக இருக்கிறார்கள் என அவர்கள் இஸ்லாஹ் செய்பவர்களாக, மக்களை சீர்திருத்துபவர்களாக இருக்கிறார்கள் என அவர்களுடைய பண்புகளை இந்த பகுதி இடம் பிடித்து காட்டுகிறது. இது இவைகளெல்லாம் ஒரு புறம் இருக்க, இவைகள் அல்லாவிற்கு இவர்கள் குழந்தைகள் இருப்பதாக அவர்களை கற்பனை செய்வதை அல்லாஹ் முழு முற்றிலுமாக இந்த பகுதியில் அல்லாஹ் நிராகரிப்பு செய்கிறான் என அந்த செய்தியுடன் சூர ஷூரா நிறைவு பெறுகிறது. அடுத்த சூரே ஜுஹ்ருஃபினுடைய பகுதிகளில் அல்லாஹ் அல்லாஹ் அவனிடமே இருக்கிறது. வானங்களுக்கான எல்லா வானம் பூமிக்கான எல்லா அரசாட்சியும் அவனிடம் இருக்கிறது. அவன்தான் இந்த வேதத்தை உங்களுக்கு தந்திருக்கிறான். அவன் மலைகளை ஏற்படுத்தினான். அவன் உங்களுக்கு பூமியை தங்குமிடத்திற்காக ஏற்படுத்தி தந்தான். அனைற்றுக்கும் ஜோடிகளை ஏற்படுத்தினான். அவன் அவன்தான் உங்களுக்கு கால்நடைகளை ஏற்படுத்தினான். அதன் மூலமாக நீங்கள் பயணம் மேற்கொள்கிறீர்கள். பயணத்தில் செய்ய வேண்டிய துவாவை குறித்தும் இந்த பகுதி பேசுகிறது. சுபான் அல்லதி சஹரலனா ஹாதா வமா குன்னலஹு முக்ரினீன் வைனா இலா ரப்பினா லா முன்கலிபோன் என்ற அந்த துவாவுடன் புறப்படுங்கள் என்ற அந்த செய்தியும், மக்கள் அல்லாவிற்கு மலக்குமார்களை அல்லாஹ்வுடைய பெண் குழந்தைகளாக பார்த்ததை அல்லாஹ் கண்டித்து பேசுகிறான். எப்படி நீங்கள் பெண்களுக்கு அவர்களுக்கான மரியாதையை தராமல் நீங்கள் அவர்களை உதாசீனப்படுத்தக்கூடிய நேரத்தில் இருக்கும் பொழுது நீங்கள் அல்லாஹ்விற்கு பெண் குழந்தைகள் இருப்பதாக சொல்கிறீர்கள், இது எந்த அளவுக்கு நியாயம் என அல்லாஹ் தன்னுடைய வாதத்தை முன்வைக்கிறான். வக்காலு லவ்லா நுசில ஹாதல் குர்ஆன், இப்படி ஒரு விமர்சனம் வைக்கப்படுகிறது. ஏன் இந்த குர்ஆனை எங்கள் இரு ஊர்களில் இருக்கக்கூடிய அலா ரஜுலின் மினல் கர் கர்ரத்தைனி அசீம், மகத்தான செல்வந்தர்களாக இருக்கக்கூடிய மிக பிரபலமான இருக்கக்கூடிய எங்கள் இரு ஊரார்களில் ஏன் வேறு யாருக்குன்னும் என்ன அல்லாஹ் இந்த குர்ஆனை அனுப்பவில்லை? ஏன் இந்த தூதரை தேர்வு செய்தான்? அனாதையாக இருக்கக்கூடிய இல்மு படிக்க தெரியாதவராக இருக்கக்கூடிய இந்த தூதரை ஏன் தேர்வு செய்ய வேண்டும் என அந்த கேள்விகள் எல்லாம் அவர்கள் முன்வைத்ததெல்லாம் பதிவு செய்துவிட்டு அல்லாஹ் தன்னின் புறத்திலிருந்து அல்லாஹ் முடிவு செய்கிறான் யாரை தூதராக அனுப்ப வேண்டும் என அல்லாஹ் அதற்கு பதிலளிக்கிறான். இந்த உலகத்திற்கு அல்லாஹ்வினிடத்தில் எந்த விதமான மதிப்பும் இல்லை. அதனால் தான் நிராகரிப்பாளர்களுக்கு கூட அல்லாஹ் அவர்களுடைய வீடுகள் முகடுகளும் சரி அதனை சில்வர்களாக வெள்ளியிலால் ஆனதாக ஏலிக ஏணிகள் அவர்களுடைய வீடுகளின் கதவுகள் கட்டில்கள் எல்லாம் தங்கத்தினாலும் என்னது ஏற்படுத்துவதற்காக அவர்கள் எத்துணை அழிச்சாட்டியங்கள் செய்கிறார்கள். இது இது அல்லாவின் கண் முன்னால் எந்த விதமான எந்த விதமான அதற்கான எந்த எந்த விதமான மதிப்பும் இல்லை என்ற அந்த செய்தி இங்கே சொல்லப்படுகிறது. நம்மை ஆஷு அன்சிக்ரி ரஹ்மான், பிறகு யார் அல்லாஹ்வுடைய இந்த ஜிக்ரை விட்டு குரானை விட்டு யார் புறந்தள்ளி விட்டார்களோ கையூசுலஹு ஷைத்தான், அல்லாஹ் அவர்கள் மீது ஷைத்தானை சாட்டுகிறான். அந்த ஷைத்தான் அவர்களை வழிகேட்டில் அவர்களை கொண்டு செல்கிறான். ஆனால் அவர்கள் நினைத்துக் கொள்கிறார்கள் அவர்கள் நேரான பாதையில் தான் இருப்பதாக அவர்கள் நினைத்துக் கொள்கிறார்கள். இப்போ இன்னஹுல திக்ருலக்க வெளி கௌமிக்க, இந்த குரானில் உங்களை குறித்த நினைவும் இருக்கிறது, உங்கள் கௌமுகளுக்கான நினைவூட்டலும் இந்த குரானில் இருக்கிறது என்ற செய்தியும் மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த வரலாற்றை குறித்தும் அல்லாஹ் ஒரு சில வார்த்தைகளை பேசுகிறான். மூசா அலைஹிஸ்ஸலாமை நோக்கி ஃபிரோன் சொன்னான், இவர் இழிவானவராக இருக்கிறார், பலவீனமானவராக இருக்கிறார், தான் பேசுவதை பிறருக்கு புரியும் அளவுக்கு கூட பேசுவதற்கு சக்தி இல்லை, இவரை நான் தூதராக ஏற்றுக்கொள்ள வேண்டுமா என அவன் எள்ளி நகை நகையாடியதை இந்த பகுதி என்னது பதிவு செய்து காட்டுகிறது. அடுத்ததாக, ஆனால் நாளை மறுமை நாளில் யார் அல்லாவிற்கு கீழ்ப்படிந்தார்களோ அவர்களுக்கான பல்வேறு சொர்க்கத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஏற்பாடுகளை குறித்து மிக டீட்டெயில்டாக இந்த பகுதிகள் எனது இடம் பிடித்து காட்டி அல்லாஹ் சூரிய ஜுஹ்ருஃபையும் நிறைவு செய்கிறான். சூரிய துஹான் மிக பிரபலமான சூறாக்களில் ஒன்று. இந்த குர்ஆன் எப்பொழுது இறங்கப்பட்டது? இன்னா நஸ்ஸல்ன ஃபி இன்னா நன்சல்னா ஃபி லைலத்தில் முபாரக்கத்தின் இன்னா குன்னா முன்சிரீன். நிச்சயமாக முபாரக் பொருந்திய இந்த இரவில், லைலத்துல் கத்ருடைய இரவில் இந்த குர்ஆனை நாம் நாம் இறக்கி இறக்க ஆரம்பித்தோம் என்ற செய்தியும், ஃபர்தகிப் யௌம தாத்தி சமாய் பி துஹானி முபீன், அல்ல மறுமை நாளில் வானங்கள் எல்லாம் புகை மூட்டங்களாக காட்சியளிக்கப்படும் என்ற அந்த செய்தி அல்லாஹ் இந்த செய்தி இந்த பகுதிகளில் இடம் பிடித்து காட்டுகிறான். ஃபஸ்ரி, இங்கே சில நபிமார்களுடைய வாழ்க்கையை குறித்து பேசிவிட்டு அல்லாஹ் உங்களுக்கு சொர்க்கத்தில் ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய சில பல்வேறு பேர்களை குறித்தெல்லாம் பேசிவிட்டு அல்லாஹ் இறுதியாக நரகத்தில் இருக்கக்கூடிய தண்டனையை குறித்து அவர்களுக்கு கல்முகில் செம்பு, கொதிக்கும் செம்பு அவர்களுக்கு அவர்களை வயிறுகளில் ஊற்றப்படும் என்ற செய்தியும், அது கொதிக்கும் அவர்கள் இழுத்து செல்லப்படுவார்கள் நரகத்தின்பால் என்ற அந்த செய்தியும், அவர்கள் மீது ஊற்றப்படும் அவர்களை தலைகளில் கொதிக்கும் நீர் ஊற்றப்படும் என்ற செய்தியும், ஜுக் இதனை சுவையுங்கள், ஏன்னா நீங்கள் தான் உங்களை அசீஸின் கரீம், நீங்கள் ரொம்ப கண்ணியமிக்கவர்களாகவும் ரொம்ப பவர்ஃபுல்லாகவும் நாங்கள் சக்தி வாய்ந்தவர்களாக நீங்கள் நினச்சிக்கிட்டு இருந்தீங்களே, ஆனால் இன்றைய தினம் அவைகள் எல்லாம் இன்று உங்களுக்கு பயனளிக்கவில்லை என்ற செய்தியும், இதற்கு நேர்மாற்றமாக முத்தக்கீன்களுக்கு மிக சுகபோகமான வாழ்க்கையும் அவர்களுக்கான ஏற்பாடுகளும் அவர்களுக்கான ஹூரியன்களும் கொடுக்கப்படும், அவர்களுக்கு எந்த மரணமும் இருக்காது என்ற அந்த நற்செய்தியுடன் சூரி துஹா நிறைவு பெறுகிறது. அடுத்த சூரி ஜாசியாவில் அல்லாஹ் தன்னுடைய படைப்பினங்களை உற்று நோக்க சொல்கிறான். வானம் இரவும் பகல் மாறி மாறி வருவதை அல்லாவின் தன்புறத்திலே ரிசுக்கு வைத்திருக்கிறான் என்ற அந்த செய்தியை, மன் ஆமில சாலிகன் ஃபலி நப்சிஹி, யார் நல்ல அமல்கள் செய்கிறார்களோ அவர்களுக்கு பயனுள்ளதாக அவைகள் இருக்கும். ஃபமன் சா சா ஃபலைஹா, யார் பாவங்களை செய்கிறார்களோ அது அவர்களுக்கு எதிரானதாக இருக்கும். ஆனால் இறைவன் பால் அவர்கள் இறுதியில் திரும்பப்படுவார்கள் என்ற செய்தியும், மனிதர்கள் அஃபராய்த்த மனிதகது இல்லாகும் ஹவா, மனிதர்கள் சிலரை நீங்கள் பார்க்கவில்லையா, அவர்கள் தங்களுடைய ஹவாவை தங்களுடைய மனோ இச்சையை அவர்களை கடவுளாக ஆக்கி கொண்டார்கள். அவர்களிடம் இந்த செய்தி சொல்லப்பட்டால், குரானை குறித்த செய்தி மறுமையை குறித்த செய்தி சொல்லப்பட்டால், மாஹியா இல்லா ஹயாத்துன துன்யா நம்மூத்து வனஹியா இவ வமா யுஹ்லிகுனா இல்ல தஹர் என்ன அவர்கள் சொல்கிறார்கள். இந்த உலக வாழ்க்கையில் இறப்பும் இருக்கிறது வாழ்வும் இருக்கிறது, எங்களை காலம்தான் என்னது அழிக்கிறதை தவிர, காலத்தின் ஓட்டத்தில் நம்ம இரு வாழ்கிறோம் சாகிறோமே தவிர அதனின்றி வேறு எதுவும் இல்லை என அவர்கள் சொல்கிறார்கள். இந்த இந்த செய்திகளை அவர்கள் மிக இந்த காலத்தில் வந்து இந்த செய்தியை நீங்கள் பேசிகிட்டு இருக்கீங்களே இன்னும் சொல்லும் விதமாக அவர்களுடைய பதில் இருப்பதாக இங்கே அல்லாஹ் அதனை பதிவு செய்துவிட்டு, இவர்கள் நாளை மறுமை நாளில் அவர்கள் சங்கமிக்கப்படுவார்கள். இந்த நாள் அவர்களுக்கு கணக்கு வாங்கப்படக்கூடிய அந்த நாள் வரும், அதில் அவர்கள் நரகத்தில் புகுந்தப்படுவார்கள். அல்லாவின் முன்னால் முழங்கால் இட்டவர்களாக கெஞ்சுபவர்களாக இந்த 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 தண்டனையிலிருந்து எங்களுக்கு எப்படி எப்படியேனும் பாதுகாப்பு கிடைக்காதா என போராடுபவர்களாக அவர்கள் இருப்பார்கள். அந்த செய்தியுடன் அல்லாஹ் இறுதியாக வலகுல் கிப்ரியா, அல்லாவிற்கே இந்த வானம் பூமிக்கான இருக்கக்கூடிய எல்லா பெருமையும் அல்லாவுக்கே உரித்தானது என்ற அந்த செய்தியுடன் இந்த சூறாவும் இந்த ஜுசுவும் நிறைவு பெறுகிறது. ஆஹிரத்தானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.
القرآن هدي الإيمان، القرآن مسك الختام.